ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காய்ச்சல், சளி, இருமல் இந்த டயத்துலலாம் வந்து உடம்பெல்லாம் வந்து ரொம்ப வலிக்கும். அந்த உடம்பு வலி வந்து நீங்கி உடம்பு வந்து நல்லா வலு பெற, அதுக்கப்புறமா வந்து நம்ம சளி, காய்ச்சல் இதெல்லாமே வந்து நீங்கிறதுக்கு கொஞ்சமாக ருசியாக வந்து சாப்பிடணுன்னு தோணும். அதுக்காகவும் நம்ம இன்றைக்கி ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கஞ்சியில் வந்து நம்ம சேர்க்க போகிற பொருள்னால் இந்த பச்சை பயிறு இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். இதனால இந்த பச்சை பயிரில் வந்து நிறைய சத்து வந்து இருக்குது. இரும்பு சத்து, மக்னீசியம் சத்து, தாமிரம் சத்து, பொட்டாசியம், விட்டமின் அப்படின்னு நார்ச்சத்து, புரதம் அப்படின்னு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. அதனால இதை நம்ம சேர்க்குறதுனால நம்மளோட உடல் வந்து வலு பெறும். காய்ச்சல் வந்து சோர்ந்து போனவங்க கூட இதை வந்து சாப்பிட்றதுனால உடம்பு வந்து வலு பெறும். அதே மாதிரி இதில் வந்து நம்ம கொத்தமல்லி விதை, சீரகம் இதெல்லாம் நம்ம சேர்க்கறதுனால மழைக்காலத்தில், இந்த குளிர்காலத்தில் ஏற்கனவே வந்து நம்மளோட செரிமானம் வந்து மந்தமாக இருக்கும். அதனால வந்து அஜீரண பிரச்சனை, வயிற்று வலி பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்படும். இந்த கொத்தமல்லி விதையையும் சீரகத்தையும் நம்ம இதில் சேர்க்கறதுனால இந்த ரெண்டு பிரச்சனையுமே வந்து இது சரி பண்ணிடும். அதனால நம்ம இதை சேர்க்குறோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு துண்டு சுக்கும் சேர்க்குறோம். சுக்கு வந்து சொல்லவே தேவையில்லை. அது வந்து சளி, இருமல் பிரச்சனை எல்லாமே வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். அதே மாதிரி அஜீரண கோளாறுகள், அசௌகரியம், வயிற்று வலி இந்த பிரச்சனைக்குமே வந்து இது வந்து நல்ல மருந்தாக அமையும். இதில் வந்து நான் ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகு ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து மிளகு தூளாகவே வச்சுருக்கேன் அப்படின்னா கஞ்சி வந்து செஞ்சு முடித்ததுக்கப்புறம் கஞ்சி மேலே வந்து நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க எல்லா பொருளையுமே வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்காம அப்படியே நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து கடைசியாக நம்ம அரிசி சேர்க்குறப்ப அரிசி வந்து பொரிஞ்சு வரும். அப்படி நம்ம பொரிஞ்சு வந்தோடனே இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், எடுத்து நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஏற்கனவே செஞ்சு இந்த பொடியை வந்து வச்சுட்டாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு கண்ணாடி பாட்டிலில். அதுக்கப்புறம் எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம திருப்பியும் யூஸ் கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்ததெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா பவுட்ராக வந்து அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி சாப்பிட்றதுனால ஜீரணம் வந்து ஈஸியாக வந்து ஜீரணமும் ஆகும். அதனால நம்ம ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த பவுடரும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ஃபைன் பவுடராக இருக்குதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் ஃபைன் பவுடராக ரெடி பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சூடான தண்ணியில் இந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பவுடரை வந்து சேர்க்குறப்ப கை விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த பவுடர் சேர்க்குறப்ப மட்டும் கிண்டிகிட்டே இருங்க, இல்லாட்டி கட்டி பிடிச்சிரும்.
மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் வந்து இதை கிண்டிடுங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 to 3 மினிட்ஸில் வந்து நல்லா வந்து கஞ்சி பதத்துக்கு வந்து ரெடி ஆயிரும். இது கூட நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்களா, அந்த ரெடியான ஸ்டேஜ் வந்து நமக்கு தெரியுது. அது வந்து நல்ல ஒரு கஞ்சி பதத்தில் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வந்து கருவேப்பிலையோ கொத்தமல்லி இந்த மாதிரி நம்ம தூவிக்கலாம். தூவிட்டு மிளகு வந்து கடைசியாக பவுடராக வச்சுருக்கவங்க அந்த மிளகுத்தூளை மேலாக தூவி விட்டுறலாம். இதை வந்து நம்ம தேங்காய் துவையல் கூட சாப்பிட்லாம், இல்லை நம்ம வெறும் தான் கூட சாப்பிட்லாம். நாக்கு வந்து செத்து போனவங்களுக்கு கூட இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். இப்போ என் பையனுக்கு தான் காய்ச்சல் சளி எல்லாமே இருக்குது. அவனுக்கு தான் வந்து கொடுத்துருக்கேன். அவனும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.